என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என் மீது சத்தியம், இந்த வாக்கினை நீ கேட்டு முடித்த 10 நிமிடத்திற்குள் உன்னை தேடி ஒரு எதிர்பாராத செய்தி ஒன்று சர்வ நிச்சயமாக வரப்போகின்றது. என் குழந்தையே, அந்த செய்தி வந்தவுடன் நிச்சயமாக என் குழந்தை எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். இன்று உன் தாயானவள் எனக்கு மட்டும்தான் நன்றாக தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை பற்றி எனக்கு மட்டும்தான் தெரியும். வேறு யாராலும் அதனை சரியாக கணிக்க முடியாது. உன் எதிர்காலம் இப்படித்தான் உன் கைகளில் கிடைக்க வேண்டும் என்பது விதி இருக்கும் பொழுது அப்படித்தானே உன் கைகளில் வந்து சேரும். என் குழந்தையே, அதற்கு முன்பாகவே நீ எத்தனைதான் உன் மண்டையை போட்டு உடைத்தாலும் சரி, உன் மனதை போட்டு குழப்பினாலும் சரி, அது உன் கையில் வந்து சேர்ந்து விடாது. என் குழந்தையே, அதனால்தானே எல்லோரும் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற மொத்த பாரத்தையும் தெய்வத்தின் மீது போட்டுவிட்டு அமைதியாக விடுகின்றார்கள். நமக்கு எப்பொழுதுமே கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது அப்பொழுதுதான் கிடைக்கும். என் குழந்தையே, நீயும் இப்பொழுது இப்படி ஒரு மனநிலைக்குத்தான் மாறிவிட்டாய். எவ்வளவுதான் போராடி பார்த்தேன் அல்லவா, மன்றாடி பார்த்தேன் அல்லவா, ஆனால் எனக்கு நம்பிக்கை கிடைக்கவில்லையே. என் அம்மா, நீயாவது எனக்கு அந்த நம்பிக்கையை கொடு என்றுதானே நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, கவலைப்படாதே. நிச்சயமாக நீ நினைத்தது அனைத்தையும் உனக்கு நான் கொடுக்கப் போகின்றேன், உனதாக்கப் போகின்றேன். எல்லாவற்றையும் செய்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அல்லவா? என் குழந்தையே, நீ கேட்டதை உன் கைகளில் அப்படியே நான் தரப்போகின்றேன். நீ எதற்காகவும் கவலைப்படாதே. இந்த தாயின் மீது அதிக அன்பு கொண்டதற்கு பலனாக உன் வாழ்க்கையில் உனக்கு அத்தனை சந்தோஷங்களும் கிடைக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கு தாயானவள் நான் செய்து கொடுத்த சத்திய வாக்கு இன்று வாழ்வில் நிஜமாக போகின்றது. அதன் பிறகாவது ஏங்கி தவித்து நிற்கின்றாய் அல்லவா? ஒரு உண்மையான அன்பு நம்மோடு இல்லை என்று நீ ஏக்கம் கொண்டாய் அல்லவா? இந்த ஏக்கம் உனக்கு இன்றோடு தீரப்போகின்றது. இனி உன் வாழ்க்கையில் நினைத்ததை மட்டும்தான் நடக்கப் போகின்றது. கஷ்ட காலங்களில் எல்லாமே தீரும் நேரம் வந்துவிட்டது.
என் குழந்தையே, உன் முகத்தில் சந்தோஷத்தை காண உன் தாயானவள் நான் வந்துவிட்டேன். உன்னை ஆவலோடு காண நான் வந்துவிட்டேன். என் குழந்தையே, மற்றவர்களின் துணையை எதிர்பார்த்து நிற்கின்றார்கள். யாருமே இங்கு தனியாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய துணிவது கிடையாது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? சரியாக இருந்தால்தான் செய்வதாக பெருமைப்பட்டு கொள்வார்கள். அதே நேரத்தில் அந்த விஷயம் தவறாகிவிட்டது என்றால் யார் ஒருவர் துணைக்கு வந்தார்களோ அவர்களின் மீது பழியை போட்டுக்கொண்டு தப்பித்து விடுவார்கள். உண்மையாகவே இதுதான் ஆபத்து என்று ஒன்று வந்தால் நமக்கு துணையாக இன்னொருவர் வர வேண்டும் என்றுதான் எப்பொழுதுமே இன்னொருவரின் துணையை எல்லோரும் நாடுகின்றார்கள். என் பிள்ளையே, அதனால்தான் இப்பொழுது நீ யாருடைய துணையையும் தேடாதே. உன்னை துணைக்கு அழைத்தால் அங்கு நீயும் செல்லாதே. என் குழந்தையே, தன்னுடைய வேலைகளை தான் செய்ய முடியாமல் இன்னொருவரின் உதவியை நாடுகின்றார்கள் என்றால் அதில் இருக்கின்ற அர்த்தத்தை, அதில் இருக்கின்ற உள்ள அர்த்தத்தையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சில விஷயங்களை தாமதமாகத்தானே உனக்கு புரிகின்றது. அதனால் தானே நீ வாழ்க்கையில் படாத கஷ்டங்களை எல்லாம் என் குழந்தை படுகின்றாய். சுற்றி இருக்கின்றவர்கள் கொடுக்கின்ற வேதனைகளை எல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் என் குழந்தை நீ பட்ட வேதனைகள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய மனதில் அத்தனை காயங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. நல்லவர்கள் என்று நினைத்து காயம் அதைவிட அதிகமாக இவர்கள்தான் நம்மோடு கடைசி வரை பயணிப்பார்கள் என்று நினைத்தார்கள். செய்த நம்பிக்கை துரோகம் ஏராளம். எதிரிகள் கொடுக்கின்ற கஷ்டங்கள் வாழ்க்கையில் தாராளமாய் குவிந்து கிடக்கின்றது. எந்த பக்கம் திரும்பினாலும் உண்மை என்கின்ற வார்த்தைக்கு இடமில்லாதது போல உன் வாழ்க்கை மாறிவிட்டது. என் குழந்தையே, எல்லோரும் ஒரு நாள் மாறும் என்பது நம்பிக்கைதானே. அந்த நம்பிக்கையை தானே உனக்கு உன் தாயானவள் தினமும் கொண்டு வந்து உன் கைகளில் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். ஒரு நாள் வாழ்க்கையில் இதுதான் உன் வாழ்க்கை என்று ஆகிவிட்ட பிறகு என் பிள்ளை, நீ நிச்சயமாக எந்த ஒரு சோதனை காலத்திலும் உன்னுடைய மனதை தளர விட்டு விடாதே. கஷ்டங்களும் வரும். முதலில் ஆரம்பத்தில் மிகவும் சந்தோஷமாக இருந்தது போல வாழ்க்கை உனக்கு தோன்றும். அதன் பிறகு வாழ்க்கை ஐயோ முடிந்துவிடப் போகின்றது என்ற பயத்தை கொடுக்கும். மீண்டும் உன்னை உயரத்தில் தூக்கி வைக்கும், மீண்டும் உன்னை கீழே தள்ளிவிடும். அதனால் வாழ்க்கை என்பது எப்பொழுதுமே நிலையானது கிடையாது என் குழந்தையே. அது எப்பொழுதுமே உன்னை மேலும் கீழுமாக பள்ளமாக தள்ளத்தான் செய்யும். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வாழ்க்கையில் வந்து கொண்டேதான் இருக்கின்றது என் பிள்ளையே. அதனால் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ உன்னை போட்டு குழப்பி வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. நீண்ட நாள் கனவு என்று ஒன்று எல்லோருக்குமே இருக்கின்றது. அது என்னவென்று நிறைவேறிவிடாதா என்ற ஏக்கமும் இங்கு பலருக்கும் இருக்கின்றது. உன்னுடைய ஏக்கம் உன் வாழ்க்கையில் தீரப்போகின்ற நேரம் இந்த நேரம், இந்த தாயானவளின் வாக்கிலிருந்து என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அம்மா அத்தனை சாதாரணமானவள் கிடையாது. எல்லாவற்றையும் அப்படியே விட்டுவிட மாட்டேன். சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுக்கின்றவர்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்கள் என்று நீ நினைக்கலாம். ஆனால் அவை எல்லாவற்றிற்கும் இல்லை என்று ஒன்று இருக்கின்றது. அதற்குத்தானே தெய்வம் என்று ஒன்று இருக்கின்றது. தெய்வத்தை தானே நினைப்பது எல்லாம் மற்றவர்களுக்கு வாழ்க்கையில் செய்துவிட்டு போகலாம் என்றால் உன் தாயானவள் நான் இங்கு எதற்காக உனக்கு காவல் காத்து கொண்டிருக்கின்றேன் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். கடமை என்பதை மட்டும் நம்பியிரு என் குழந்தையே. வாழ்க்கையில் ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். என் குழந்தையே, உன்னுடைய ஆசைகளை நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். நீ நினைப்பாய், அம்மா ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று போராடியது ஒரு காலம் இருந்தாலும் அந்த வாழ்க்கையை நிலைக்க வைக்க செய்ய வேண்டும் என்கின்ற பயமும் எனக்குள் இருக்கின்றது. எப்படியாவது என் வாழ்க்கையில் நீ தன்மையை எனக்கு கொடுத்துவிடு. எந்த சூழ்நிலையிலும் எதை நினைத்தும் கவலைப்படாமல் இருக்கின்ற அளவிற்கு நல்ல வாழ்க்கையை எனக்கு கொடு என்று என் குழந்தை நீ கேட்கின்றாய் அல்லவா? இன்னும் சிலர் என்னிடத்தில் என்ன கேட்கின்றார்கள் தெரியுமா? அம்மா, நான் கேட்டேன் எதற்காகவும் நீ அப்படியே கொடுக்க வேண்டும். உண்மையாக இந்த வாழ்க்கை எனக்கு சரிப்பட்டு வரும் என்று உனக்கு தோன்றினால் மட்டும் நீ கொடுத்தால் போதும் என்று என் பிள்ளைகள் சிலர் மனப்பக்குவத்தோடு கேட்கின்றார்கள். ஏனென்றால் இவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் பல அனுபவங்களை கற்று தீர்த்தவர்கள். நாளை இந்த வாழ்க்கை ஒருவேளை சரியில்லாமல் போனால் நிச்சயமாக நம் தாயிடம் தானே வந்து நிற்போம். நமக்கென்று யார் இருக்கின்றார்கள்? நாளை அவரை நாம் குறை சொல்ல வேண்டுமா என்றாலும் கூட, கோபப்பட வேண்டும் என்றாலும் கூட நம் பக்கத்தில் எந்த தவறும் இருக்கக்கூடாது என்று அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். என் குழந்தையே, இது போன்று என்னிடத்தில் கேட்டு வாழ்க்கையை பெற்ற எந்த ஒரு குழந்தைகளும் அவர்கள் வாழ்க்கையில் தோற்றதாக சரித்திரமே கிடையாது. என் குழந்தையே, நீயும் என்னிடத்தில் இதுபோல வேண்டி நிற்பாயேயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் தோல்வி என்பது ஒரு நாளும் இருக்கவே இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை நான் கொடுக்க வந்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் உன்னுடைய மனதில் நீ கொண்டு வரும் நம்பிக்கையோடு இந்த தாயானவள் உன்னுடைய இல்லத்திலிருந்து உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் உன் தாயானவள் நான் எப்பொழுதுமே செய்து கொடுத்து கொண்டே இருப்பேன். என் குழந்தையே, நீ எதற்காகவும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி, ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.